வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் மே 16 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். ட்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ காலை 8:45க்கு எடுக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து 22,287 என்ற நிலையில் வர்த்தகம் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இப்போ வந்து கிஃப்ட் நிஃப்டி வந்து என்னென்னா ஒரு 100 பாயிண்ட் உயர்ந்து வர்த்தகம் ஆகி கொண்டிருக்கிறது. கேப் அப் ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. 22,380 என்ற நிலையில் ஓப்பன் ஆக போகுது மார்க்கெட்டு. இங்கிருந்து மேலே போகுமா இல்லை இங்கிருந்து கீழே விழுகுமா, இதுதான் கேள்வி. இப்போ நம்ம ட்ரெண்டு நேற்று கேண்டில் என்னுடைய ஃபார்முலா படி பார்த்தோம்னா அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகும்னு சொல்லுது. அப்போ இங்கே இதை 22,389ன்னு ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்க்குறோம் அந்த கிஃப்ட் நிஃப்டி படி. இப்போ மேலே ஏறுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மேலே ஏறுச்சுன்னா 22,436 என்ற நிலை வரை செல்லக்கூடும். சரி, அப்போ 22,389இல் ஓப்பன் ஆகுது. தடால் என்று விழுந்தால் என்ன ஆவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,375ஐயும் 22,365ஐயும் உடைக்கக்கூடாது. அங்கே உடைத்தால் 22,287 வரை கீழே விழ வாய்ப்புண்டு. சரி, அதே சமயம் ஃபர்தர் லெவல்ஸ், அதாவது 22,436ஐ கடந்தால் என்ன நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,455, 22,470, 22,486 மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். இந்த நிலைகளையும் கடந்தால் 22,872 வரை போக வாய்ப்புண்டு. ஆனால் இது மாதிரி பெரிய டார்கெட் இருந்தால் ஃபால் சிக்னல் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளவும். சரி, இப்போ கீழே 22,287ஐ விடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் இது வந்து ஃபால் வந்து 22,211 மற்றும் 22,160 வரை விழ வாய்ப்புண்டு. மல்டிபுள் சப்போர்ட் லெவல்ஸ். இது அதுக்கு தகுந்த போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.